السلام عليكم ورحمة الله وبركاته. فلله الحمد، فلله الحمد رب السماوات ورب الأرض رب العالمين، وله الكبرياء في السماوات والأرض وهو العزيز الحكيم. اللهم لك الحمد كله. அல்லாஹ்வே உனக்கே எல்லா புகழும். வலக ஷுக்ரு குல்லு. அல்லாஹ்வே நன்றிகள் அனைத்தும் உனக்கே. வலக்கல் ஹல்கு குல்லு. படைப்பினங்கள் அத்தனை பேரும் உனக்கே சொந்தமானவர்கள், உன்னால் படைக்கப்பட்டவர்கள். வலக்கல் முல்கு குல்லு. ஆட்சி அதிகாரங்கள் அத்தனையும் உனக்குரியவை. வபியதிகல் கைரு குல்லு. உன்னுடைய கரத்தில் அத்தனை நன்மைகளும் இருக்கின்றன. வஇலைக யர்ஜிஉல் அம்ரு குல்லு. அனைத்து விஷயங்களும் கடைசியாக உன்னிடத்தில் தான் வந்து விழுகின்றன என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை புகழ்வார்கள். அப்படி நாமும் புகழ்ந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலாத்து சொல்லி சலாம் சொல்லி அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேரில் கண்டு ஈமான் கொண்ட சஹாபா பெருமக்கள், அவர்களை பார்த்த தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், இன்று வரை இன்ஷா அல்லாஹ் கியாமத் வரை அவர்களை முன்மாதிரியாக கொண்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற நம் அனைவரின் மீதும் சலாத்தும் சலாமும் உண்டாவதாக என துஆ செய்து இந்த பாராட்டு விழாவின் போது தொடக்கத்திலிருந்து நிறைவாக வரை தாங்களெல்லாம் என்னை புகழ்ந்தது, பாராட்டியது, எனக்கு தாங்கள் செய்த உபதேசங்கள், இதற்கு முன்னால் பெரிய மனிதர்கள், காவிகள், இமாம்கள் எப்படியெல்லாம் இருந்திருக்கிறார்கள் என்ற முன்மாதிரிகள் அத்தனை எனக்கு உபதேசமாக நான் எடுத்துக்கொள்வதுடன், ஆனால் எந்த புகழுக்கும் சொந்தக்காரன் நான் அல்ல, எந்த பாராட்டுதலுக்கும் உரியவன் நான் அல்ல. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம் என்று அல்லாஹும்ம லகல் ஹம்து ஹம்தன் தாயிமன் மஅ தவாமி வலக்கல் ஹம்து ஹம்தன் காலிதன் மஅ குலூதி வலக்கல் ஹம்து ஹம்தன் லா முன்தஹா லஹு தூன மசியதி. பெருமானார் புகழ்ந்திருக்கிறார்களே, எப்படியெல்லாம் புகழ்ந்திருக்கிறார்களோ அப்படியெல்லாம் அந்த அல்லாஹ்வை புகழ்ந்து இந்த பாராட்டுதலுக்காக நான் வளர்க்கப்பட்ட அந்த முறை, நான் தர்பியத்து கொடுக்கப்பட்ட முறை, என்னுடைய பெற்றோர்கள், என்னுடைய உஸ்தாதுகள், இவர்களையெல்லாம் நன்றியுடன் நினைவு கூறுகிறேன். நான் உண்மையில் அல்லாஹ் அவன் நினைத்துவிட்டால் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அவன் நினைக்காவிட்டால் எதுவும் நடக்காது. அதற்கு சொன்னதை போன்று நேரடியாக அல்லாஹ் எதையும் கொடுத்து விடுவதில்லை. உலகிலே சில பேரை அவன் தேர்ந்தெடுத்து அவர்களின் உள்ளத்திலே போட்டு அவர்களின் மூலமாக பொறுப்புகளையும் பதவிகளையும் அந்தஸ்துகளையும் உயர்வுகளையும் சிறப்புகளையும் தருக்கிறான். அந்த அடிப்படையில் நிறைய பேர்கள் இருக்கிறார்கள். எப்படியாவது இந்த நூருல் அமீனை கடலூர் மாவட்டத்துடைய காசியாக மாற்றிவிட வேண்டும் என்று அவர்களுடைய அந்த பொருளத்தை நினைத்து பார்க்கும்போது அவர்களுடைய அந்த முயற்சி, தொடர் முயற்சி, இரவு பகலான முயற்சி, இதற்காகவே தலைநகரிலிருந்து திருநெல்வேலி மாவட்டம் வரை சென்ற முயற்சியெல்லாம் சாதாரணமானது. ஆனால் இந்த காசியுடைய பதவி பெறுவதற்காக நான் ஒரு சின்ன முயற்சி கூட செய்ததில்லை, எந்த பெரிய அதிகாரியும் பார்க்கவில்லை. ஆனால் எனக்காக மற்ற ஆசிரியர்கள் எல்லாம் பார்த்திருக்கிறார். இதில் ஒரு விசேஷம் என்னவென்றால், கடலூர் மாவட்டத்துடைய உலமாக்கள் அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து மாவட்ட காசியாக நியமிக்க வேண்டும் என்று அவர்கள் பிரேரித்தார்கள் அல்லவா, அதை நான் பெரிதாக நினைக்கிறேன். ஒவ்வொரு மாவட்டத்திலும் நாம் ஆய்வு செய்து பார்க்கும்போது பல உலமாக்கள் அதற்காக போட்டியிட்டு கடைசியில் ஒருவர் தேர்ந்தெடுக்கப்படும் போது, ஆனால் நம்முடைய உலமாக்களுடைய உள்ளத்திலே ஒட்டுமொத்தமாக இந்த ஏழை மிஸ்கீனை உண்டாக்க வேண்டும் என்ற எண்ணம் அல்லாஹ் போட்டானே, இது சாதாரணமான விஷயம் அல்ல. ஆகவே இவைகளெல்லாம் என்னுடைய திறமையின் காரணமாகவோ அல்லது என்னுடைய பண்பின் காரணமாகவோ இல்லை, மாறாக என்னுடைய பெற்றோர்கள், உஸ்தாதுகள், உலமாக்களுடைய துஆவின் காரணமாக நான் எப்போதும் அதை நினைவு கொள்கிறேன். ஆனால் நான் யாரையும் தனியாக சென்று பார்க்கவில்லை என்று சொன்னேன். அல்லாஹ்விடத்தில் என்னுடைய பெயர் மாவட்ட காசியாக பிரேரிக்கப்பட்ட காலத்திலிருந்து துஆ செய்து கொண்டிருந்தேன். அல்லாஹும்ம ஜஅல்னி காலியன் மினல் ஹுகூமா அலா மின்தகத்தி கடலூர், இந்த வார்த்தை தான். இதை துஆ செய்து கொண்டிருந்தேன். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த துஆவின் மூலமாகவும் கபூல் செய்திருக்கிறார். யாருடைய முயற்சியும் வெற்றி பெறார். அல்லாஹும்ம லா மானிஅ லிமா ஆத்தைத், அல்லாஹ்வே நீ எதை கொடுக்குகிறாயோ, யாருக்கு கொடுக்குகிறாயோ அதை யாராலும் தடுக்க முடியாது. அல்லாஹும்ம லா மானிஅ லிமா ஆத்தைத் வலா முஅத்திய லிமா மனஅ, நீ தடுத்து விட்டதை யாராலும் கொடுக்க முடியாது, நீ கொடுத்ததை யாராலும் தடுக்க முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிக்கடி துஆ ஓதுவார். நான் இதை பெரிய பதவியாக அந்தஸ்தாக முக்கியமாக நினைக்கவில்லை. இந்த மக்களுக்கு சேவை செய்கின்றவர்களுக்கு உண்டான ஒரு வாய்ப்பாக நினைக்கிறேன்.
என்னதான் நம்முடைய நாடு அது சில சட்டங்களை விதிமுறைகளை உண்டாக்கி இருக்கிறது. நம்முடைய முஸ்லிம் மக்கள், இஸ்லாமியர்கள் தங்களுடைய குடும்பத்தில் ஏற்படுகின்ற இரண்டு முஸ்லிம்களுக்கும் மத்தியில் உண்டான பிரச்சனைகளை கடைசி தீர்வாக அது அரசுக்கு செல்லுமையானால், அரசு யாரை காதியாக நியமித்திருக்கிறதோ அவருடைய சைன், அவருடைய ஒப்புதல் இருந்தால்தான் அது அங்கே செல்லுபடியாகும் என்ற ஒரு நிலையை உண்டாக்கியதன் காரணமாக அப்படிப்பட்ட ஒரு நிலையை சமீப காலம் வரை கடலூர் மாவட்டத்தில் இல்லாததினால் மாவட்டங்களை தாண்டி சென்னை தலைநகருக்கு சென்று அல்லது வேறு மாவட்டங்களுக்கு சென்று அந்த வேலைகளை எல்லாம் பயண செலவுகளும் பயண காலங்களும் அதிகமாக ஆகி மன உளைச்சலுக்கு ஆளாகி சிரமப்பட்டதையெல்லாம் நினைத்து பார்க்கிறேன். ஆகவே இந்த மாதிரி கைருன்னா அன்பவுன்னா சொல்வார்கள் பெருமாள், சிறந்த மனிதர்கள் யார்? அவரின் மூலமா மக்களுக்கு பயன் கிடைக்குமேயானால் அவர்தான் சிறந்த மனிதர். ஆகவே இந்த கடலூர் மாவட்டத்துடைய இந்த அரசு காதி என்ற இந்த பொறுப்பை நம்முடைய சமுதாய மக்களுக்கு பயன் தருவதற்காக இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக பயன்படும். அன்பானவர்களே, இந்த அரசு காதியாக நியமிக்கப்படுவதற்கு முன்பு மஹக்கமா சரையாவுடைய காதியாக கடலூர் மாவட்டத்துடைய உலமாக்கள், ஜமாத்துகள், நிர்வாகிகள் எல்லாம் தேர்ந்தெடுத்தார்கள். ஆனால் அதில் அரசாங்கத்துடைய அங்கீகாரம் இல்லை. இருந்தாலும் அதுவும் பெரும் பெரிய பொறுப்பு. அந்த அரசு அங்கீகாரம் இல்லாத அந்த காதியாக இருக்கும்போது எத்தனை விஷயங்களை நாம் பஞ்சாயத்து செய்து முடித்து வைத்திருக்கிறோம். அல்லாஹ் பொதுவாக ஒரு ஆலிமுடைய மஜ்லிஸில் உட்கார்ந்த பொதுமக்களை விசாரிக்கும் போது அவர்களுடைய உள்ளத்தில் ஒரு பயத்தை தருகிறார். அந்த ஆலிம்களும் இரண்டு பேருக்கும் பொதுவாக இருந்து ஹதீசுகளையும் ஆயாத்துகளையும் சொல்லும் போது பெரும் பெரும் முரடர்கள் கூட பணிந்து விடுகிறார்கள். திருநெல்வேலி பேட்டையில் ஒரு பெண், கடலூரில் மாப்பிள்ளை, பல ஆண்டு காலமாக திருமணம் முடிந்த பின்பு பெண் வீட்டார் மாப்பிள்ளை எங்கள் ஊருக்கு வர வேண்டும் என்கிறார்கள், மாப்பிள்ளை வீட்டார் பெண் எங்கள் வீட்டுக்கு வர, எங்கள் ஊருக்கு வர வேண்டும். இந்த ரெண்டு அடிப்படையில் சில நேரங்களில் அங்கேயும் மாப்பிள்ளை போய் வாழ்ந்திருக்கிறார், இங்கேயும் பெண் வந்து வாழ்ந்திருக்கிறார். ஆனால் பிரச்சனைகள் தீரவில்லை. எங்கெல்லாம் பஞ்சாயத்து சென்றிருக்கிறார். மகளிர் காவல் நிலையத்தில் இருந்து அல்லது அரசு அங்கீகாரம் பெற்ற பஞ்சாயத்து நிலையத்தில் இருந்து சென்று எங்கும் சரியாக ஆகவில்லை. கடைசியில் அல்லாஹ் ஜல்ல நம்முடைய மங்களூர் அன்வாரி பேட்டையில் வாழ்கின்ற அந்த பெண் குடும்பத்தாரையும் கடலூரில் உண்டான அந்த மாப்பிள்ளை குடும்பத்தாரையும் அழைத்து ஒரு சில மணி நேரங்கள், 2 மணி நேரங்கள் அவர்களுக்கு நேரில் உபதேசங்கள் செய்து சில விஷயங்களை சொல்லி, ஆனால் அவர்களை இணைத்து வாழ வைக்க முடியவில்லை. ஆனால் அவர்களை பிரிந்து கணவன் தான் விரும்புகின்ற மனைவியை, அந்த பெண் தான் விரும்புகின்ற கணவனை திருமணம் செய்து கொள்வதற்குண்டான ஒரு வாய்ப்பு ஏற்பட்டது. தொங்கு நிலையில் திருமணம் இருந்தும் கணவன் மனைவியை பயன்படுத்த முடியவில்லை, மனைவி கணவனை பயன்படுத்த முடியவில்லை. பல ஆண்டுகளாக, 10 ஆண்டுகளாக இந்த நிலை மஹ்கமா ஷரியாவுடைய அந்த நீதிமன்றத்தில் தான் தீர்வாக. சமீபத்திலே ஒரு தீர்வு விருத்தாசலத்திலே பெற்றோர்கள் மகனுக்கு மத்தியில் உள்ளார். மகன் வந்து வழக்கு தொடர்கிறார், என்னுடைய அம்மா, என்னுடைய அக்கா அவர் இருக்கும்போது எல்லா சொத்துக்களையும் மகளுக்கு எழுதி வைத்து விட்டார். அடுத்து அம்மா இருக்கிறார்கள், அம்மாவுடைய பெயரில் இருப்பதையும் கூட மகளுக்கு எழுதி வைத்து விட்டார்கள், என்னை தெருவில் விட்டு விட்டார்கள். இது கேட்பதற்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. சரி, உங்களுடைய அந்த பிரச்சனையை எழுதி கொடுங்கள் என்று சொல்லி எழுதி வாங்கிக் கொண்டு அவர்களுடைய அந்த கடிதத்தை தாயாருக்கு அனுப்பி வைத்தார். ஜெராக்ஸ். அங்கிருந்து கடிதம் 3 பக்கம் 4 பக்கம் வந்தது. எங்கெங்கோ பொய் சொல்லிக் கொண்டிருந்தவர் ஹஜ்ரத் உங்களுக்கு முன்னாலேயும் பொய் சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி அந்த மகனுடைய பெயர்களை எல்லாம், மகனாக இருந்து ஒரே ஒரு மகன் தான் இருந்து கூட என்னுடைய கணவர் மரணம் அடையும் போது அவருடைய அக்காவாகிய என்னுடைய கணவரின் மீது வழக்கு தொடர்ந்து நீதிமன்றத்திலே அவர் கூண்டிலே ஏற்றிவிட்டார். இல்லாத பொல்லாததையும் சொல்லி உடல்நிலை சரியில்லாமல் பாதிக்கப்பட்டு படுத்து கிடக்கும் போது ஒரே ஒரு மகன் தான், அவர் வந்து எட்டி கூட பார்க்கவில்லை, மருத்துவம் கூட செய்யவில்லை, இப்படியெல்லாம் இருந்திருக்கிறார்.
கடைசியில் அவர்களுக்கு ஒரு நேரத்தை கொடுத்து இரண்டு பேரும் வாருங்கள் என்று சொன்னபோது ஒரு வாரத்துக்கு முன்பு வந்தார்கள். நேரிலே விசாரித்தோம். பொதுவாக இரண்டு பேரிடத்திலும் தப்பும் இருந்தார். அவருக்கு இரண்டாவது மனைவி, முதல் மனைவி இருக்கும்போது பெற்றோருடன் ஒற்றுமையாக இருந்திருக்கிறார். இரண்டாவது மனைவி வந்த பின்பு பெற்றோருக்கும் அவருக்கும் மத்தியில் பிரச்சனைகள் வந்து தனியாக ஆகிவிட்டார். அந்த முதல் மனைவியுடைய அந்த நகைகளெல்லாம் என்னுடைய அம்மா இடத்தில் இருக்கிறது, அதை எனக்கு தர மறுக்கிறார் என்று அவர் சொல்லியிருந்தார். இப்படியாக விசாரிக்கும் போது கடைசியில் அல்ஹம்துலில்லாஹ் ஒரே மஜ்லிஸில் அந்த முதல் மனைவியுடைய நகை தாயிடம் இருக்கிறது, அதை மகனுக்கு கொடுத்து விட வேண்டும் என்று சொன்னோம். அவங்க சொன்னாங்க, 10 வருஷமா நான் அந்த நகைக்கு ஜக்காத்து கொடுத்துருக்கிறேன், ஜக்காத்தோடைய காசை கொடுத்தாருன்னு சொன்னா நான் கொடுக்க தயார். நம்ம சொன்னோம், அது உங்களுக்கு சொந்தமான நகை அல்ல, அது பாதுகாப்புக்காக உங்களிடம் இருக்கிறது என்றால் உங்களுக்கு ஜக்காத்தே கடமை இல்லை. ஜக்காத்த கடமையாக இல்லாத போது நீங்கள் ஏன் கொடுத்தீர்கள்? எனவே அந்த ஜக்காத்துடைய காசை மகனிடமிருந்து வாங்கி தர முடியாது. ஆகவே மகன் என்ன தப்பு செய்திருந்தாலும் பரவாயில்லை, மன்னித்து விடுங்கள், உங்கள் மகன் தானே, இனிமேல் ஒழுங்காக இருப்பார் என்று சொன்னவுடன் நல்லது என்று அந்த 20 பவுனை கொடுக்க ஒப்புக்கொண்டார்கள். 3 கடை இருந்தது. 3 கடையையும் தாயார் அவர்கள் அம்மாவுக்கு மகளுக்கு எழுதி கொடுத்து விட்டார்கள். இப்பொழுது சொன்னோம், நீங்கள் ஹயாத்தாக இருக்கிறீங்க, எழுதி கொடுத்தார். அந்த நகை வந்து அவருடைய நகை, ஆகவே கொடுத்துத்தான் ஆகணும்னு சொன்னோம். இப்போ உங்கள்கிட்ட வேண்டுகோள் தான், ஆனால் உங்களை யாரும் ஒத்துக் கொள்ளுங்க, நாளைக்கு அல்லாஹ்வுடைய தர்பாரில் விசாரணை நடைபெறும் போது நீ ஒரு ஆண் பிள்ளையையும் பெற்றாய், பெண் பிள்ளையும் பெற்றாய், ஆனால் பெண் பிள்ளைக்கு மட்டும் எல்லா சொத்துக்களையும் கொடுத்து விட்டாய் என்று கேட்கும் போது நீங்கள் என்ன சொல்வீர்கள்? அல்லாஹ் பதில் சொல்ல முடியுமா? அவங்க சொன்னாங்க, என் மகன் சொன்ன அநியாயம் செஞ்ச அநியாயத்தான் நான் சொல்வேன் உங்களுக்கு சொன்னாங்க. என்ன அநியாயத்தை செஞ்சாலும் அவனுக்கும் உள்ள குற்றம் இருக்குது. ஆனா கடைசியில் நான் பார்க்கும்போது நீங்க கொடுத்த சொத்துடைய மதிப்பும் உங்க மகன் செஞ்ச அநியாயத்தையும் பார்த்தா நீங்க செஞ்சதுதான் ரொம்ப பெரிய பாதிப்பா இருக்குன்னு சொல்லி எனக்கு தெரியுமா? அதனால அல்லாவுக்கு பயந்து 3 கடையை கொடுக்குறீங்களா இல்லையா? சட்டப்பிரகாரம் ஒன்றரை கடையை அவருக்கு கொடுக்கணும், ஒன்றரை கடையை கொடுக்கணும், 2 கடையை அம்மா கொடுக்கணும். உங்க வாழ்க்கையை ஒரே ஒரு கடையை மட்டும் கொடுத்துருங்கன்னு சொன்னோம். ஏண்டா இப்போ வந்து எழுதி கொடுத்தாச்சு மகள்கிட்ட, அவங்க கொடுக்குறேன்னு சொன்னாலும் மகக்காரங்க ஒத்துக்கணும். முதல்ல மகளை சரி அம்மா சரி செய்யணுமா இல்லையா? நல்லதுங்க அதுல அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நம்ம அவங்கள்ட்ட கேட்டோம், அதில் சொல்றீங்க என்ன செய்யறது? அல்ஹம்துலில்லாஹ் ஒரு கடையை கொடுத்துடணும்னு சொன்னாங்க. இதெல்லாம் ஒரே நாள் தான்.
இப்போ அந்த பஞ்சாயத்துகள் செய்யும் போது குர்ஆனுடைய ஆயாத்துகளை சொல்லும் போது ஒரு அசராத் ஏற்படுது, நபியுடைய ஹதீஸை சொல்லும் போது ஒரு அசராத் ஏற்படுது. மாறாக நம்முடைய பேச்சையே பேசிக் கொண்டு இருந்தா அவரும் பேசுறான், நம்மளும் பேசுறோம், இவங்களும் பேசுறோம் அப்படின்னு வந்துடும். ஆகவே இந்த சரியத்து நீதிமன்றம் இருக்கிறது அல்லாஹ் உதவினால் பெரிய சிக்கலான விஷயங்களை கூட தீர்த்து வைக்க பயன்படுகிறது. எனவே நாம் இப்போது ஒரு சந்தோஷம் என்ன அடைகிறோம் என்றால், இதன் காரணமாக அதிகாரப்பூர்வமான அரசுடைய அங்கீகாரமும் பெற்று இப்போது அந்த விஷயங்களை, கணவன் மனைவியுடைய விஷயங்களை அல்லது குடும்பத்துடைய விஷயங்களை, தீர்க்க முடியாத விஷயங்களை தீர்த்து வைப்பதற்கு பொதுவாக இப்போது நம்முடைய மக்கள் எல்லாம் வெளிநாட்டிற்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். பாஸ்போர்ட்டில் மனைவியுடைய பெயரை ஏற்றுவது அல்லது முதல் மனைவியுடைய பெயர் இருக்கும்போது இரண்டாவது மனைவியுடைய பெயரை ஏற்றுவது பெரும் பிரச்சனையாக இருக்கிறது. ஆகவே ரெண்டு பேருக்கும் மத்தியில் விவாக விடுதலை ஏற்பட்டுவிட்டது என்றால் ஜமாத்து கொடுக்கக்கூடிய அந்த கடிதத்தை அந்த பாஸ்போர்ட் அல்லது வெளியுறவு அமைச்சரெல்லாம் ஏற்றுக்கொள்வதில்லை. இந்த ஜமாத்து கொடுக்கக்கூடியது சரிதான் என்று காதி அரசு அங்கீகாரம் பெற்ற காதி இடத்தில் கையெழுத்து வாங்கிவாங்கன்னு சொல்றாங்க. இதற்காக மக்கள் எல்லாம் தலைநகருக்கு போக வேண்டியிருக்கிறது. ஆக இந்த மாதிரி ஒரு நிலைகள் எல்லாம் இன்ஷா அல்லாஹ் தஆலா இலகுவாக அமையும். ஆகவே அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு என்னால் முடிந்த அளவிற்கு இந்த சமுதாயத்திற்கு அவர்களுடைய பிரச்சனைகளில் எப்படியெல்லாம் தீர்வு காண முடியுமோ அப்படியெல்லாம் தீர்வு காண்பேன். நீங்கள் எல்லாம் துஆ செய்ய வேண்டும். பெருமானார் சொன்னார்களே, இமாமும் ஆதிலும் என்று, அந்த இமாமும் ஆதிலும் உடைய பட்டியலில் நாம் வர வேண்டும் என்று தாங்கள் துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ் எனக்கு தௌஃபீக் செய்வானாக. இந்த நல்ல நேரத்தில் நகர ஆயங்குடி நகர ஜமாஅத்துல் உலமாவுக்கும் ஆயங்குடி ஜாமியா மஸ்ஜிதுடைய நிர்வாகிகள் ஜமாஅத்தார்களுக்கும் எனக்கு பாராட்டு விழா வைத்து என்னை பாராட்டியதற்காக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லா பாராட்டுகளும் அல்லாஹ்வுக்கே சொந்தம், அல்லாஹ்வுக்கே சொந்தம், அல்லாஹ்வுக்கே சொந்தம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.